Hello everyone, welcome back to our channel Expecting Mom. நம்ம சேனலில் டெய்லியும் ப்ரெக்னென்சி ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். நான் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் ரெகுலராக யூஸ் பண்ணுற பொருட்களை வச்சு ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக இருக்கிற பல பிரச்சனைகளை சரி பண்ணலாம். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் தான் வெந்தயம். இந்த வெந்தயம் இயற்கையாக கருத்தரிக்கிறதுக்கு உதவுற ஒரு முக்கியமான அருமருந்துனே சொல்லலாம். இந்த வெந்தயத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, நைட்டே ரெண்டு ஸ்பூன் அளவில் வெந்தயத்தை எடுத்து தண்ணியில் ஊற போட்டுறணும். அதை அடுத்த நாள் கொதிக்க வைக்கும்போது வெந்தயத்தில் இருக்கிற எசன்ஸ் எல்லாமே தண்ணியில் கலந்து கலர் சேஞ்ச் ஆகும். அப்போது அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி வெந்தயத்தை எடுத்துட்டு அந்த தண்ணியை மட்டும் குடிக்கலாம். அதே மாதிரி இந்த வெந்தய டீ க்ளோ வாட்டர் மாதிரியெல்லாம் எந்த ஒரு வகையிலுமே ப்ரெக்னென்சிக்கு டைரெக்டாக யூஸ் ஆகாது. ஆனால் கன்சீவ் ஆகிறதுக்கு தேவையான ஹார்மோனை நல்லாவே பூஸ்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் கருமுட்டை நல்லா வளர்கிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். இந்த வெந்தய டீயை எத்தனை நாட்கள் எடுக்கணும்னா நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். அதாவது இந்த வெந்தய டீயை எத்தனை நாட்கள் எடுக்கணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த வெந்தய டீயை நம்ம லைஃப்லையே ஒரு முக்கியமான பங்கு மாதிரி எடுத்துக்கணும். எப்படி நம்ம டெய்லியும் சாப்பாடு எடுத்துக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம ரெகுலராகவே இந்த வெந்தய டீயை எடுத்துக்கலாம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது ஒரு ஃபுல் சைக்கிளுமே இந்த வெந்தய டீயை ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் எடுக்கணும். இந்த வெந்தய டீ யாரெல்லாம் எடுக்கலாம்னா P C O D, P C O S, hormone imbalance, over weight இருக்கிறவங்க, தைராய்டு இருக்கிறவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ், ஐயூஐ பண்ணுறவங்க அப்படின்னு இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளும் இருக்கிறவங்களும் இதை எடுக்கலாம். ஆனால் இதை காலையில் வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். அப்போது தான் இதோட பயன் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களும் இந்த வெந்தய டீயை எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே அவங்கனால கன்சீவ் ஆக முடியும். ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்க மட்டும் இந்த வெந்தய டீயை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், ப்ரோலாக்டின் இருக்கிறவங்க வந்துட்டு வெந்தயத்தை அவாய்ட் பண்ணிடணும். நிறைய பேருக்கு வந்துட்டு ஓவராக இருக்குது, எங்களுக்கு வந்துட்டு ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்துட்டு ஓவராக இருக்குது, நாங்கள் வந்துட்டு ஓவர் வெயிட்டாக இருக்கோம், எங்களுக்கு தைராய்டு ஓவராக இருக்குது, நாங்கள் இதுக்கெல்லாம் டேப்லெட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வெந்தய டீயை வந்துட்டு ரெண்டு வேளை எடுத்துக்கலாம். காலையிலையும் சாயந்தரமும் எடுத்துக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு மே ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு குறைவான சூட்டில் காலையில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வெது வெதுப்பான சூட்டில் சாயந்தரமும் எடுத்துக்கலாம். இந்த வெந்தய டீ எடுக்கும்போது கூடவே எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க.
எங்களால் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல, இந்த கலர்ச்சிக்காய் எங்களால் ஃபாலோ பண்ண முடியல, ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலை மெயின்டைன் பண்ணுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்க கூட இந்த வெந்தய டீயை வந்துட்டு கண்டினியூஸாக எடுக்கலாம். நிறைய பேருக்கு வந்துட்டு ஓவலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எடுக்கலாமான்னு டவுட் வருது. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்ம வெந்தய டீயை வந்துட்டு எடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து அந்த சைக்கிள் ஃபுல்லாகவே எடுக்கலாம். ஏன்னா இப்போ க்ளோ வாட்டர்லாம் வந்துட்டு ஓவலேஷன் வரையும் தான் எடுக்க சொல்லியிருப்போம். அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த வெந்தய டீயை எப்படி ஃபாலோ பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது. ஸோ இதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட தேவையில்லை. பீரியட்ஸ் ஆன ஃபஸ்ட்டு டேலேருந்து லாஸ்ட்டு டே வரையுமே எடுக்கலாம். கன்சீவ் ஆகிற வரையுமே வெந்தய டீயை எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.